மாடு வருவாங்க.
மாடு கருங்க.
இவ்விழாவினை சிறப்போடு நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வடுகபட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
Okay, time start now.
Okay, time start now.
Hello, Kamuthi ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
முதுகுளத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெள்ளை காளை
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
கோட்டநத்தம்பட்டி கருப்பசுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லாம் காளைக்கா
இல்லை வேங்கைக்காக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
மனமில்லா ஆட்டமே மனம் குறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டாம்,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றன.
வடுகபட்டி மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை, ஒற்றை தங்கமா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே அடுக்கல் பதித்து ஆடுகின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, அள்ளி மடலெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வடுகபட்டி மண்ணுதா எங்க ஊரு,
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா? திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, பண்ணையா,
திண்ணையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் வாங்கிட
பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெள்ளையன வரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகரம், அந்த தூங்கா நகரம் என்றாலே பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்னடா தம்பி,
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மண்கண்ட வீரம் அன்று சொல்கொண்ட வீரம் என்று தளராது ஓட்டம் என்றுமென சீவி நிற்கும் கொம்பு அழகுதான், ஏவி நின்று மார்தூக்கும் வீரனின் அது சிறப்புதான்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கொரோனா நோய் உலகம் முழுவதும் உயிர் பறிக்க, நாமும் வீட்டை பூட்டி வைக்க, வீர விளையாட்டு ஓய்ந்து கிடக்க, நம்ம மனசும் காணாக ஏவிதி தவிக்க, கண்டோ திடலும் என்று ஜொலித்து நிற்க, எழுப்புவோம் கரவோசை உயர்ந்து நிற்க, வீரம் கொண்ட மருதிருவர் வெள்ளை எனும் வேங்கை என மிரண்டு நின்ற மண்ணிலே இருவர் வீரம் தமிழர் நெஞ்சில் ஊறி நிற்க, பயமும் முகத்தில் தெரியாது, வலுவும் சிறிதும் குறையாது, மருது இருவர் வீர மார்பு கண்டு வியலையாட்ட வீர மறவர் சிம்மம் தயங்கும் அவர்கள் எதிர் நிற்க, காலை மிரளும் உன் ஆட்டத்தை சிறக்க, விண்ணும் புகழும் பாண்டிய வரலாற்றிலே இந்த மண்ணும் பேசும் உந்தன் வீரத்தில் ஆட்டத்திலே சிவந்த மண்ணாம் சிவகங்கை வாழ்ந்த பாண்டியர்கள் பெயர் சொல்ல சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் புலியடி தம்மம் அருகாமையில் உள்ள
பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றி வெள்ளை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காளையை கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளலூர் நாடு
மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கம்பீரமாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து அத்துணை அரசு நிருபர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகிற வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை மிக சிறந்த முறையில் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த
பிரபாகரன் கலைக்கூட உரிமையாளர்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி இருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வடுகபட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளையன் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஒன்றியம் வடுகபட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே,
வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே
தூங்காத நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த வடுகபட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிடத்துக்கின்ற வீர் சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு வராது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றத.
வடுகபட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை தங்கமா?
ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
வெல்வது யார்?
இந்த பக்கத்து இருக்க ஆண்கள்லாம் தயவு செய்து அந்த பக்கம் போயிருங்க. பெண்கள்லாம் இங்கிட்டு வந்துடலாம். பெண்கள்லாம் இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு மைக் செட்டு போடுற பக்கம் வாங்க. எல்லாரும் பெண்கள்லாம் இங்கிட்டு வாங்க. ஆண்கள் ஆனா இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணே மேடைக்கு வலது புறம் போக்க போங்க.
செட்டி அடியுங்கள்.
மேடைக்கு வலது புறம் இங்கிட்டு வாங்க. ஆண்கள்லாம் இங்கிட்டு வாங்க.
அண்ணே கொஞ்சம் நீங்களா ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
பெண்கள் இங்கிட்டு வாங்க. தயவு செய்து இங்கிட்டு வாங்க.
காவல்துறை கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
அப்புறம் நாங்க தான் சொல்லணும்னா அப்புறம் பாத்துக்கிறோம்.
பெண்கள்லாம் இங்கிட்டு வாங்க. நிக்கிறவங்க இங்கிட்டு வாங்க. ஆண்கள் எந்திரிங்க. தயவு செய்து எந்திரிச்சிருங்க. வாங்க வாங்கண்ணே வாங்க. இங்கிட்டு வேணும்ன்ற இடம் கிடக்கு, இங்கிட்டு வாங்க. மேடைக்கு வலது புறம் வாங்க. வாங்க வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி மூணாவது டீம் என்னாச்சு? நாங்க அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? மூன்றாவது சுற்று.
வீரமுத்துப்பட்டி வெட்டுடையாள் காளியம்மன் குல என்ன
வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன். வாங்க,
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையாள் காளியம்மன் குழு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கு.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடோடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முறைத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றியவரது வெள்ளையன் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வல்லலூர் ஆடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பண கரைக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகம். கடைசி இரண்டு நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
எங்க பாத்திரம் போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த வடுகபட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு? பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா
கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட புளியேரி தம்மம் அருகாமையில் உள்ள
பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவரது வெள்ளையன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.